Vanchiyin Selvan, அத்தியாயம் 29. குணவாயிற் கோட்டத்தில் குடநாட்டு இளவரசர். 1000 தாமரை மலர்களை அருகன் அடிகளில் சேர்ப்பிப்பதாக நேர்ந்து கொண்டிருந்தார் அரசமாதேவி பதுமன் தேவியார். அதற்காக அரண்மனை நந்தவனத்திலிருந்த செய்குளத்திலிருந்து கொய்து வரப்பட்ட மலர்களும், வேளாவிக்கோ மாளிகை தோட்டத்திலிருந்த பொய்கையிலிருந்து பறித்து வரப்பட்ட மலர்களும், இன்னும் ஊரிலிருந்த எத்தனையோ குளங்களில் மலர்ந்திருந்த அத்தனை மலர்களும் கூடை கூடையாக பதுமன் தேவியாரின் அந்தப்புரத்துக்கு வந்து சேர்ந்தன. தாமரை மலர்கள் மட்டுமல்லாமல் மல்லிகை, முல்லை, இருவாச்சி, பன்னீர், செண்பகம், செங்கழுநீர் முதலான பலவிதமான மலர்களும் அங்கே வந்து குவிந்திருந்தன. அவற்றின் கலவை மணம் அந்த கூடத்தை நிறைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு அரண்மனை முழுதும் சென்று கமழ்ந்தது. அந்த புறத்தில் குற்றேவல் பணிபுரியும் பேடிகள் முல்லை, மல்லிகை, செண்பகம் இவற்றை சரம் சரமாக கட்டி கொண்டிருந்தனர். சுபாங்கியும் வண்ணமாலையும் அவர்களுடன் சேர்ந்து மாலைகள் கட்டி கொண்டும் தொடுத்த மாலைகளை கூடைகளில் அழகுற அடுக்கி வைத்து கொண்டும் இருந்தனர். இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்த வண்ணம் ஒரு புறம் அமைதியாக அமர்ந்திருந்தாள் அக்ரிபானா. உடல்நிலை நலமாக இருந்தாலும் மெலிந்து பொலிவு குன்றி வண்ணம் தீட்டப்படாத கோட்டோவியம் போல காட்சியளித்தாள். அப்போது அங்கே வந்த வேணாட்டு இளவரசி வேண்மாளுக்கு இதையெல்லாம் கண்டதும் வியப்பு ஏற்பட்டது. எதற்காக இவ்வளவு மலர்கள்? இதையெல்லாம் என்ன செய்ய போகிறார்கள்? வண்ணமாலையை நோக்கி, வண்ணமாலை, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எதற்கு இவ்வளவு மலர்கள் என்றாள். இந்த மலர்களெல்லாம் அருகன் கோட்டத்துக்கு செல்ல போகின்றன. குணவாயிலில் அருகன் கோட்டம் இருக்கிறதல்லவா? அங்குள்ள அருகனின் திருவடிகளுக்கு அக்ரிபானா உயிர் பிழைத்து நலமாகிவிட்டால் 1000 தாமரை மலர்களை சேர்ப்பிப்பதாக அரசமாதேவியார் நேர்ந்து கொண்டாராம். அந்த நேர்த்தி கடனை செலுத்துவதற்காகத்தான் இவ்வளவு மலர்களும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. நானும் சுபாங்கியும் இவற்றை எடுத்துக்கொண்டு செல்ல போகிறோம் என்றாள் வண்ணமாலை. அப்படியா? எப்போது செல்ல போகிறீர்கள்? நானும் வருகிறேன். இங்கு வந்ததிலிருந்து இதுவரை எங்கும் வெளியில் சென்று வந்ததில்லை. அதனால் நானும் வருகிறேனே. குணவாயிற் கோட்டத்து அருகன் அடிகளை காண எனக்கும் விருப்பம் எழுகிறது. குணவாயிற் கோட்டம் நமது நகரை சூழ்ந்துள்ள வெளிக்கோட்டையின் கிழக்கு வாயிலருகே இருக்கிறது. அதற்கு இங்கிருந்து தேரில்தான் செல்ல வேண்டும். நீங்கள் வரவேண்டும் என்றால் அரசமாதேவியார் அனுமதி அளிக்க வேண்டும் அம்மா. அரண்மனை பெண்கள் தக்க துணையின்றி வெளியே செல்வதில்லை என்றாள் வண்ணமாலை. அது சரி, நீங்கள் எப்படி செல்வீர்கள்? உங்களுடன் யார் வருவார்கள்? இந்த மலர் கூடைகளை எல்லாம் எவ்வாறு கொண்டு செல்வீர்கள்? இந்த மலர் கூடைகளை இதோ இருக்கும் பேடிகள் தம்முடன் பணியாட்களை அழைத்து கொண்டு தலையில் சுமந்து கொண்டு முன்னதாக சென்று விடுவார்கள். என்னை பற்றி ஒன்றுமில்லை. நான் எங்கு வேண்டுமானாலும் கால்நடையாகவே சென்றுவிட்டு வந்து விடுவேன். ஆனால் இந்த சுபாங்கி மக்கள் இவளை கண்டால் கூட்டமாக கூடிவிடுவார்கள் என்பதால் பல்லக்கில்தான் சென்று வருவாள். நீங்கள் அரண்மனையை விட்டு வெளியே செல்வது என்றால் அதற்கு அரசமாதேவியாரை கேட்க வேண்டும்.
இவ்வாறு வண்ணமாலை கூறியதும், சரி, நான் சென்று அரசமாதேவியாரை கண்டு அனுமதி பெற்று வருகிறேன். அதன் பின்னர் நான் உங்களுடன் வர தடையொன்றும் சொல்ல மாட்டீர்கள் அல்லவா? நாங்கள் ஏன் தடை சொல்லப் போகிறோம்? மகிழ்ச்சியே அடைவோம். இளவரசியார் எங்களுடன் வருவது எங்களுக்கு பெருமைதானே. இன்னும் விளக்கு திரிகள், நெய் குடங்கள் இவையும் ஆயத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால் தாங்கள் சென்று அரசமாதேவியாரை பார்த்து வாருங்கள் என்றாள் வண்ணமாலை. அதற்குள் அரசமாதேவியாரே அங்கே வந்துவிட்டார். இளம் பெண்கள் மூவரும் ஏதோ உரையாடி கொண்டிருப்பதை கவனித்து, என்ன உரையாடி கொண்டிருக்கிறீர்கள்? அருகன் கோட்டத்துக்கான மலர்கூடைகள் எல்லாம் தயாரா? பூச்சரங்கள் தொடுத்தாகிவிட்டதா என்றார். பெண்கள் எழுந்து அரசமாதேவியை வணங்கிவிட்டு அந்த பணிகள்தான் நடந்து கொண்டிருப்பதாகவும் விரைவில் புறப்பட போவதாகவும் தெரிவித்தனர். அப்போது வேணாட்டு இளவரசி, அத்தையாரே, நானும் இவர்களுடன் சென்று வரட்டுமா? எனக்கும் அந்த அருகன் கோட்டத்தை காண ஆவலாக இருக்கிறது என்றாள். இளவரசி இவ்வாறு தானும் அந்த பெண்களுடன் செல்வதற்கு விரும்புவாள் என்று அரசமாதேவி எதிர்பார்க்காததால் சற்று சிந்தித்துவிட்டு, சரி, பாதுகாப்பாக சென்று வாருங்கள். கட்டுக்காவல் மிகுந்த அரண்மனைக்குள்ளேயே ஆபத்து நேர்ந்து விடுகிறது. அக்ரிபானாவை கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்றவர்கள் இன்னும் அகப்படவில்லை. எங்கோ இருந்து கடல் கடந்து வந்து நமது அரண்மனையில் அடைக்கலமாக இருந்த பெண்ணுக்கு ஆபத்து வந்ததே என்றுதான் மிகுந்த வருத்தமாக இருந்தது. இவளுக்கென்று இருக்கும் ஒரே உறவான இவள் தமையன் இவளை வந்து பார்த்துவிட்டு கண்ணீர் பெருக்கியதைக் கண்டு கலங்கி போய்விட்டேன். அப்போதுதான் இவளுடைய தமையனிடம் இவளை உயிரோடு ஒப்படைக்க வேண்டுமே என்று எண்ணி அருகதேவரை வேண்டிக் கொண்டேன். நல்ல வேளையாக பிழைத்து எழுந்து விட்டாள். அதற்குத்தான் இந்த நேர்த்தி கடன். இளவரசியும் உங்களுடன் வருவதால் எல்லோருமாக தேரிலேயே சென்று வாருங்கள். பாதுகாப்புக்கு உடன் வீரர்களை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு அரசமாதேவியார் அங்கிருந்த ஒரு பணி பெண்ணை அழைத்து அரண்மனை காவலனை அவர்கள் அருகன் கோட்டம் செல்வதற்கு தக்கவாறு தேரையும் பாதுகாப்பு வீரர்களையும் ஏற்பாடு செய்யுமாறு அறிவிக்க கட்டளையிட்டார். பிறகு இளவரசி தனது அறைக்கு சென்று நீராடி அருகன் கோட்டத்துக்கு செல்ல தகுதியான எளிமையான அலங்காரத்துடன் வந்தாள். வண்ணமாலை, சுபாங்கி ஆகியோர் அந்த புறத்திலிருந்து கிளம்பி தேரில் ஏறி புறப்பட்டனர். அரண்மனையிலிருந்து புறப்பட்ட தேர் கிழக்கு வாயிலை அடைந்து அங்கிருந்து கிழக்கு நோக்கி செல்லும் பெருவழியில் செல்ல இருபுறமும் பாதுகாப்பு வீரர்கள் உடன் வந்தனர். கண்களுக்கு முன்னால் தெளிவான நீல வானத்தில் வெண்பஞ்சு மேகத்திரள்கள் சூரியனின் கதிர்கள் பட்டு தீப்பற்றி கொள்வது போல காட்சியளித்தன. கருநீல குன்றுகளின் சிகரங்களில் தங்கத் துகள்கள் தூவப்பட்டது போல அவை தகதகத்தன. சாலையின் இருபுறமும் இருந்த பசுஞ்சோலைகளும் குன்றுகளின் சாரல்களிலிருந்து வந்த குளுமையான காற்றும் மனதுக்கு புத்துணர்ச்சியை அளித்தன. சோலை குயில்களின் பாட்டு காதுகளில் தேனை பாய்ச்ச கீச் கீச் என்று கத்திக்கொண்டு வானில் பறந்து சென்ற பச்சை கிளிகள் கண்களுக்கு விருந்தளித்தன.
முக்கால் நாழிகை நேர பயணத்துக்கு பின்னர் கிழக்கு கோட்டை வாயிலை கடந்த தேர் சிறிது தூரம் வலதுபுறம் திரும்பி சென்றதுமே அருகன் கோட்டத்து கட்டிடங்கள் கண்களுக்கு புலப்பட்டன. தேர் வாயிலில் நிற்க மூன்று இளம் பெண்களும் இறங்கி கோட்டத்துக்கு செல்லும் மெத்தென்ற நடைபாதையில் நடந்து சென்றனர். பாதையின் இரு புறத்திலும் வரிசையாக இருந்த மலர் செடிகள் பூச்செண்டுகளை கைகளில் ஏந்தி கொண்டு அவர்களை அசைந்தாடி வரவேற்பது போல் இருந்தது. பரந்து விரிந்து கிடந்த நந்தவனத்தில் சிறிதும் பெரிதுமாக பல அழகான சுண்ணாம்பு காரையாலான கூரைகளுடன் கூடிய கட்டிடங்கள் காணப்பட்டன. நடுவில் எல்லாவற்றிலும் பெரிதாக இருந்த கட்டிடத்தை நோக்கி வண்ணமாலை முன்னே செல்ல இளவரசியும் சுபாங்கியும் பின்னால் சென்றனர். பணியாட்கள் மலர் கூடைகளுடன் பின்தொடர்ந்தனர். அரண்மனை தேர் வந்து வாயிலில் நிற்பதையும் இளம் பெண்கள் மூவர் மலர் கூடைகளுடன் வருவதையும் கவனித்த அங்கிருந்த நந்தவன காவலன் விரைந்து சென்று அருகன் கோட்ட தலைவரிடம் இதனை தெரிவிக்குமாறு செய்தி அளித்தான். சிறிது நேரத்தில் உள்ளே இருந்து தூய வெள்ளாடை அணிந்த இளம் அருகனடியார் ஒருவர் இவர்களை எதிர்கொண்டு வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார். முகப்பு மண்டபத்தையும் ஒரு இடைக்கழியையும் தாண்டி பெரிய மைய கூடத்தை அடைந்ததும் ஒரு புறம் அருகதேவனின் திருவடிகளுக்கு என்று அமைக்கப்பட்ட பெரிய உயர்ந்த மேடை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தெய்வீகமாக காட்சியளித்தது. அதன் முன்பாக வெள்ளாடை அணிந்த அடியார்கள் வரிசையாக அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தனர். புலன் அனைத்தும் அடங்கிய நிலையில் மோனத்தவம் புரிந்து கொண்டிருந்த அந்த காட்சி அந்த பெண்களையும் ஆட்கொள்ள அவர்களும் ஒரு புறம் அடக்கமாக அமர்ந்தனர். அவர்கள் கொண்டு வந்த மலர் கூடைகளில் இருந்த தாமரை மலர்களையும் முல்லை மல்லிகை சரங்களையும் மூன்று இளம் அடியார்கள் எடுத்து அருகனின் திருவடி படிம மேடையில் அழகுற வைத்தனர். தாம் இந்த வையகத்தில் அரும்பி மலர்ந்ததன் பயனை பெற்றுவிட்டதால் ஏற்பட்ட மன நிறைவால் மகிழ்ந்து செய்த புன்னகையால் ஒளிர்ந்தன அந்த மலர்கள். அரசமாதேவியாரின் நேர்த்திக் கடனும் இனிதே நிறைவேறியது. பிறகு அடியார் ஒருவர் இளவரசி, வண்ணமாலை, சுபாங்கி ஆகியோரை அருகன் அடிகளாரிடம் அழைத்து சென்றார். வெண்மையான பளிங்கினால் செய்யப்பட்ட மேடையில் அமர்ந்திருந்தார் அருகன் அடிகள். அமைதி துலங்கும் முகத்தில் அருள் ஒளி வீசும் கண்களால் பெண்களை நோக்கி செந்தாமரை போன்ற தமது வலது கரத்தை உயர்த்தி வாழ்த்தினார். பிறகு சற்று அப்பால் பதுமை போல நின்றிருந்த நடுத்தர வயதுள்ள பெண் துறவியை நோக்கி, கவுந்தி, இவர்களை அழைத்து சென்று நம் பள்ளியிலுள்ள கல்வி கூடங்களையும் கலை கூடங்களையும் சுற்றி காட்டு என்று மென்மையாக கூறினார். அந்த பெண் துறவியின் முகம் அப்போதுதான் மலர்ந்த வெண் தாமரை மலர் போல மலர்ச்சியாக விளங்கியது. அவர் முன்னே செல்ல பெண்கள் பின்தொடர்ந்து சென்றனர். அருகதேவனின் அடியார்கள் வாழும் ஒரு சமய நெறிக்கான பள்ளி என்று அந்த இடத்தை பற்றி இளவரசியின் உள்ளத்தில் இருந்த கருத்து அந்த இடத்தை கவுந்தியடிகள் சுற்றி காட்டிய போது மாறிவிட்டிருந்தது. சுற்றிலும் உயரமான மதிர்ச்சுவரால் சூழப்பட்ட அந்த பெரிய வளாகத்துக்குள் ஆங்காங்கு முன்னர் நாம் கண்டதை போன்ற நான்கைந்து பெரிய கட்டிடங்கள் காணப்பட்டன. சில குடில்களும் அவற்றுக்கு அருகாமையிலேயே இருந்தன.
ஒவ்வொரு கட்டிடத்திலும் கூடங்களில் இளம் அருகன் அடியார்கள் வரிசையாக அமர்ந்திருந்தனர். நடுத்தர மற்றும் வயது முதிர்ந்த அடியார்கள் அவர்களுக்கு ஆசிரியர்களாக இருந்து கல்வியும் சமய நெறியும் கற்பித்துக் கொண்டிருந்தனர். அது மட்டுமல்லாமல் வாதம், தத்துவம், வடமொழி, தமிழ், இலக்கணம் இவைகளும் வேறு வேறு கூடங்களில் கற்பிக்கப்பட்டன. இவை மட்டுமின்றி இசை, நடனம், ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலை ஆகியனவும் தனித்தனியாக அவற்றுக்குரிய கூடங்களில் கற்பிக்கப்பட்டன. அவற்றை ஒவ்வொரு இடமாக சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது அங்கே ஒரு பெரிய பல்கலைக்கழகமே அருகன் அடிகளாரால் நடத்தப்பட்டு வருகிறது என்பதை அறிந்து கொண்டார்கள். கவுந்தி அடிகள் ஒவ்வொரு இடத்தையும் பற்றியும் விளக்கமாக எடுத்து சொல்ல அதை கேட்டுக்கொண்டு வந்தவர்களின் கால்கள் ஒரு இடத்தில் தாமாகவே நின்றன. குழலும் யாழும் தன்னுமையும் சேர்ந்து ஒலிக்க காற்சதங்கைகள் கலீர் கலீர் என்று ஆர்ப்ப இவர்களை மேலே செல்ல விடாமல் தடுத்தது. மேடையில் ஒரு இளைஞன் பண்ணுக்கும் தாளத்திற்கும் இசைய ஆடிக்கொண்டிருந்தான். ஆடல் ஆசிரியர், இசை ஆசிரியர், நாட்டிய கவிஞர், தன்னுமை ஆசிரியர், குழல் ஆசிரியர், யாழ் ஆசிரியர் ஆகியோர் தமக்குரிய இடங்களில் அமர்ந்திருந்தனர். யாழ், குழல், தன்னுமை ஆகியவற்றை இசைக்கும் ஆசிரியர்கள் தமது கையிலிருந்த இசைக்கருவிகளை நூல்களில் வரையறுத்து விளக்கப்பட்ட இலக்கண முறைப்படி இசைத்து கொண்டிருந்தனர். நாட்டிய ஆசிரியர் தமது கையிலிருந்த தலைக்கோலை தட்டி முன்னோர் வகுத்த இலக்கண முறைப்படி நாட்டியம் நிகழ செய்து கொண்டிருந்தார். அவருக்கு வலதுபுறத்தில் முக்காலியின் மீது இசை நாட்டிய இலக்கண சுவடிகள் முறையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மேடையில் ஒரு புறமாக பறையூர் கூத்த சாக்கையன் பணிவுடன் அமர்ந்திருப்பதையும் காண முடிந்தது. மேடையில் நாட்டிய ஆசிரியரின் சொல் அசைவுகளுக்கும் தாளக்கட்டுகளுக்கும் இசைய நேர்த்தியாக சுழன்று ஆடிக்கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். அவனுடைய முகபாவமும் கைகளும் விரல் அசைவுகளும் கால்களின் இயக்கமும் தாள ஆசிரியனும் நாட்டிய ஆசிரியனும் வெளிப்படுத்தும் இசை ஒலிகளுக்குரிய அழகழகான நாட்டிய அசைவுகளை நிகழ்த்தியது காண்போர் கண்களுக்கு விருந்தாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இளவரசியின் விழிகள் இமைக்க மறந்தன. தான் சின்னஞ்சிறுமியாக இருந்தபோது வேணாட்டு அரண்மனை கூடங்களிலும் வண்ண மலர்கள் பூத்து குலுங்கும் நந்தவனங்களிலும் குதூகலமாக ஆடித் திரிந்தது முதல் இன்று வரை எதிர்பார்த்து காத்திருந்ததெல்லாம் இது போன்ற நாட்டிய கூடத்தை தான் என்பதும், இனி இதுவே தனக்குள் பொங்கிக் கொண்டிருக்கும் இசையையும் நாட்டிய அசைவுகளையும் வெளிப்பட்டு முறையாக வளரக்கூடிய இடம் என்றும் அவளுடைய உள்ளுணர்வு அவளுக்கு உணர்த்தியது. கண் கொட்டாமல் கருத்தெல்லாம் நாட்டியத்தில் குவிந்திருக்க தன்னை மறந்த பரவசத்தில் ஆழ்ந்திருந்தாள். நாட்டியம் முடிந்து அனைவரும் எழுந்த பிறகு வண்ணமாலையும் சுபாங்கியும் அவளை எழுப்பி அழைத்த பிறகும் கூட தாளக்கட்டுக்கள் காதில் ஒலித்து கொண்டிருக்க உள்ள திரையில் அந்த இளைஞன் ஆடிக்கொண்டிருந்தான். சுபாங்கி வண்ணமாலையிடம், வண்ணமாலை, நமது குடநாட்டு இளங்கோ எப்படி ஆடினார் பார்த்தாயா என்றாள். ஆம், நீ கூட அப்படி ஆடி நான் பார்த்ததில்லை என்றாள் வண்ணமாலை. என்ன, குடநாட்டு இளவரசரா? ஆடியது அவரா என்று கண்கள் விரிய வியப்புடன் வினவினாள் வேணாட்டு இளவரசி. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.